ஏதோ அரசியல் பண்ணுமே அப்படிங்கிறதுக்காக புதுசு புதுசா பேசுறவங்களை புதுசு புதுசா தான் சொல்ல முடியும் அவங்கள பார்த்து பரிதாபமா இருக்குது தந்தை பெரியாருடைய திராவிட கருத்தின் அடிநாதமான சமூக நீதி கோட்பாட்ட பொது மேடைகளில விளக்கி சொல்லி உண்மையான விளக்கத்தை சொல்லி அதில் என்னென்ன குறைகள் இருக்குது என்னென்ன தொகர்கள் இருக்குது நாங்க வந்தா இதையெல்லாம் மாத்தி காட்டுவோம் அப்படின்னு பேசுறதுல ஒரு நியாயம் இருக்குது ஏதோ அரசியல் பண்ணுமே அப்படிங்கறதுக்காக புதுசு புதுசா பேசுறவங்க புதுசு புதுசா அவங்கள பார்த்து கோபமே வரல பரிதாபமா இருக்குது நூறு வருஷமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா ஒரே ஆள் பேச முடியாது இல்ல அப்பப்போ புதுசா ஒரு புதுமுகங்கள் வந்தது அப்படி அந்த புதுமுகங்களை பார்த்து நம்ம பண்ண முடியும் அதாவது இன்னைக்கு இந்த சமூக நிதி கோட்பாட்டை திராவிட கருத்தியில மிகப்பெரிய அளவில் அனைத்து இயக்கங்களும் கட்சிகளும் ஏத்துக்கிட்டு இருக்காங்க அகில இந்திய கட்சியான காங்கிரஸ் ஆகட்டும் கம்யூனிஸ்ட் ஆகட்டும் காந்தி அவர்கள் பார்லிமெண்ட்ல மிகப்பெரிய அளவில் பெரியாருடைய கருத்துகளை பற்றி பேசியிருக்காரு கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் வைக்கம் போராட்ட வீரருக்கு பெரியாருக்கு மிகப்பெரிய விழாவை நமது தமிழ்நாடு முதலமைச்சர் மாணவிகு மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நடத்தி காட்டியிருக்காரு திராவிடங்கிற பேர் இருக்கிற கட்சிகள் வந்து கண்டிப்பா ஆதரிப்பாங்க திராவிடர் கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தந்தை பெரியார் திராவிடர் கழகம் திராவிட விடுதலை கழகம் திராவிட இயக்க தமிழர் பேரவை அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் இந்த கட்சியினுடைய பேர்லேயே திராவிடம் இருக்குது ஆனால் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா ராம்தாஸ் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு கண்டன அறிக்கையை இருக்காரு அவ்வளவு அருமையா இருக்கு எங்களுடைய கொள்கை வழிகாட்டி பெரியார் தான் சொல்லிட்டாரு அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் என்னுடைய அன்பு தம்பி எழுச்சி தலைவர் தொல் திருமாவளன் அவர்கள் இன்னைக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு சூப்பர் அவர் முன்மொழிந்ததை நான் அப்படியே வழிமொழிகிறேன் அந்த அறிக்கையை எத்தனை பேர் படிச்சிருந்தாலும் நானும் ஒரு தடவை அந்த அறிக்கையை ஏதாச்சும் ஒரு பொதுமையாளர் படிச்சு காட்டணும்னு ஆசைப்படுறேன் அப்படி ஒரு அற்புதமான அறிக்கை மக்கள் நீதி கட்சி மையத்தினுடைய தலைவர் என்னுடைய அன்பு கமல் சார் அவருக்கு தந்தை பெரியாருடைய சமூக நீதி கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டு அதை வெளிப்படுத்தியும் இருக்கிறார் திராவிட கருத்தியலை பற்றி பேசியும் இருக்கிறார் ஆதரவாகவும் செயல்படுகிறார் என்னுடைய அன்பு தம்பி விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் அப்படிங்கிற கட்சியை ஆரம்பித்தப்போ எங்களுடைய கொள்கை தலைவர் தந்தை பெரியார் தான் அப்படின்னு பிரகடனப்படுத்திருக்கிறார் திராவிடமும் தமிழ் தேசியம் எனது இரண்டு கண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இவ்வளவு பேர் சொன்னதுக்கு அப்புறம் நம்ம பெரியாருக்கு எதிராகவும் திராவிட கருத்தியலுக்கு எதிராகவும் புலம்புகளை பார்த்து பரிதாபப்பட்டு அவர்கள் அவங்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை மட்டும்தான் தெரிவிக்க முடியும் என்ன இந்த கருத்தியலின் மீது யாருக்கு விமர்சனம் இல்லை தனி விமர்சனம் தனி மனிதர்களுடைய போக்கில் விமர்சனம் இது மட்டும்தான் இருக்குது கருத்தியலில் விமர்சனம் இல்லை அப்படிங்கிறது இத்தனை கட்சிகளும் நிரூபிச்சிருக்காங்க அதனால அவர்களுக்கு ஒரு சாதாரண பெரியாரின் தொண்டன் என்ற முறையில் நன்றியும் கூறிக்கொண்டு இந்த புலம்பல்களுக்கு புலம்பும் நண்பர்களுக்கு <laughs> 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 என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் <laughs> <laughs>